நெகிரி செம்பிலானில் பள்ளி ஒன்றில் நான்காம் வகுப்பு மாணவனுக்கு நடந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து கூறுகளும் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். இவ்விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யுமாறு மலேசிய கல்வி அமைச்சு கோரியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மாணவரின் குடும்பத்தினரின் அறிக்கையை முழுமையாக கவனத்தில் கொள்வதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நேரத்தில் வழக்கு இன்னும் போலீசாரின் விசாரணையில் உள்ளது. குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட எவருக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இறந்தவரின் குடும்பத்திற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக நெகிரி செம்பிலானில் உள்ள சினாவாங்கில் உள்ள தனது பள்ளி கழிப்பறையில் பத்து வயது மாணவர் ஒருவர் மயக்க நிலையில் காணப்பட்டார். பின்னர் அவர் அக்டோபர் ஒன்றாம் தேதி இறந்து விட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிவுகளின்படி மரணத்திற்கான காரணம் கழுத்தில் ஏற்பட்ட அழுத்தம் என்றும் பாதிக்கப்பட்டவரின் உடலில் வேறு எந்த காயங்களும் இல்லை என்றும் கண்டறியப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.